சார்.
யோ கோபாலு, இந்த ரெண்டு மாடி ஏறதுக்கு இவ்வளவு நேரமா? டக்கு டக்குன்னு ஏறி வரேன்.
சார் புற ஆபரேஷன் பண்ணிருக்கா? ஸ்டைலா
இந்த டேப்பு புடி அளக்கலாம்.
ஸ்டைலா வாசனைக்கிற ஆடு மாதிரி இருக்குது. சொன்னா கேட்கவா போறேன்? போறேன் போறேன்.
விட்டுக்கடா.
ஏய் இன்ஜினியர் நேசமணி கிதர்.
இன்ஜினியர் ராகுல் சார் இன்ஜினியர்.
என்னதான் சார் உங்க பிரச்சனை? எப்ப பார்த்தாலும் சலிச்சுக்கிட்டே கிடக்குறீங்க.
அடா அது இல்லடா கோபாலு, சைட் ஓனர் வேற இன்னும் 2 மாடி மேலே ஏத்துறா அப்படிங்கிறாரு. எனக்கு என்ன சந்தேகம்னா இது தாங்குமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்குது எனக்கு.
அது எப்படி சார் தாங்க? சுக்கு நூறா போயிரும்.
சுக்கு நூறா போயிருமா? என்ன சொல்ற?
ஆமா சார், பிளாஸ்டிக் டப்பா எப்படி சார் தாங்க? ஒரு செங்கல் வச்சாவே தாங்காது.
2 மாடியா?
யோ இன்ஜினியரே, யோ நேசமணி, இன்ஜினியரே, யோ நேசமணி, சொன்ன தேதிக்கு என்னைக்காவது பேமெண்ட் கொடுத்துருக்கியா நீ? இப்போ நீ கீழே வரியா இல்ல நான் மேல வரவா? யோ நேசமணி, நேசமணி, யோ யோ நேசமணி, யோ.
டேய் என்னடா அவன் கீழே வந்து நின்னுட்டு இருக்கிறான்? பணம் கொடுத்தியா இல்லையா?
இல்லையே.
இல்லையா? டேய் சைட் ஓனர் கிட்ட பணத்தை வாங்கிட்டு கொண்டு போய் கொடுக்க சொன்னேன்லடா.
மாத்தி மாத்தி பேசக்கூடாது, நல்லா யோசிச்சு பாருங்க என்ன சொன்னீங்கன்னு. சார்
சைட் ஓனர் கிட்ட போற, அவர் பேமெண்ட்டை கொடுத்தாருன்னா அதை வாங்கிட்டு நேரா கம்பி கடைக்காரங்கிட்ட பேமெண்ட்டை கட்டிடுற, புரிஞ்சுதா? இன்னும் ஒரு மணி நேரத்துல கட்டலைன்னா நேரா சைட்டுக்கு வந்து சத்தம் போடுவேன்னு இருக்கிறான்டா.
நடக்கிறேன் சார், கண்டிப்பா பண்ணிடுறேன் சார்.
சரி நேரா போ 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 போ.
பக்காவா பண்ணிடுறேன்.
கோவால நம்பி ஒரு பெரிய காரியத்தை ஒப்படைக்கிறோம், பண்ணிடுவானா? பண்ணலன்னா பண்ணிடுவான். கோவால நம்புவோம்.
சைட் ஓனர் காசு கொடுத்தா கொண்டு போய் கொடுக்க சொன்னீங்க. சைட் ஓனர் தான் காசு கொடுக்கலையே, போயிட்டு நாளைக்கு தானே வர சொன்னாரு.
நாளைக்கு வர சொல்லு. டேய் கொடுக்கலன்னா ஃபோன் பண்ண வேண்டியதானடா.
மறுபடியும் மாற்றி பேசக்கூடாது. நீங்க என்ன சொன்னீங்க? போயிட்டு காசு கொடுக்கலன்னா ஃபோன் பண்ண சொன்னீங்களா? சொன்னதை மட்டும்தான் செய்வான் இந்த கோவால்.
கோவால நம்புவோம் நம்புவோம். ஆனா நல்லா செஞ்சுட்டடா.
சார் இவன் ஒரு கடங்காரனு, இவனை விட பெரிய பெரிய கடங்காரன்லாம் சப்பையா சமாளிச்சுக்கிறாங்க. நம்பலைனா நீங்க போய் இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
ஏ இங்க பேசுறா.
வணக்கம். வாழ்க்கையில நிம்மதி சந்தோஷம் எல்லாமே பணம் தான். அந்த பணம் என்கிட்ட நிறைய இருக்கு, ஆனா நிம்மதி சந்தோஷம் இல்ல. <laughs> அதனால உங்க எல்லாத்துக்கும் என்னோட பணத்தை எல்லாத்தையும் கொடுக்க போறேன். எடுத்துக்கோ, இந்த நீ எடுத்துக்கோ, எடுத்துக்கோ, எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. நிம்மதியா சந்தோஷமா இருங்க. <laughs>
யோ எந்திரியா, யோ எந்திரியா, இன்னிமா தூங்கிட்டு இருக்க, எந்திரியா நீ?
ஏண்டி மூஞ்சி எதுக்குடி இப்படி கொண்டு வர்ற?
மணி 9 ஆச்சு, இன்னி தூங்கிட்டு இருக்கிற?
மணி 9 தான் ஆச்சா? ஒரு நல்ல கனவு கண்டுட்டு இருந்தேன்.
யோ சொல்லிட்டே இருக்க, எந்திரியானா?
ஏண்டி
ஊரெல்லாம் சுத்தி கடனை வாங்கிட்டு கனவு ஒரு கேடு.
கேன மாட்ட பேசாத. இந்தியாவே கடன்ல தான் இருக்குது. ஒரு இந்திய பிரஜை நான் கடன் வாங்க கூடாதா?
துபாய் மாப்பிள்ள துபாய் மாப்பிள்ளன்னு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு உனக்கும் சேர்த்து நானே விடிச்சு கொட்ட வேண்டியதா இருக்கு.
ஏய் இங்க வாரு, நான் ஜெயிச்சு வரும்போது உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
இப்படியே எகத்தால மசர் பேசிட்டு இருந்தேன்னா எகிரிரும் மாமா, எகிரி.
அக்கடத்தலுமா தங்கம் செல்வம் உடம்பு சரியின்னு கேள்விப்பட்டேனே கண்ணு.
ஐயோ தாசனா, ஒண்ணும் இல்லைங்க, சும்மா சின்ன காய்ச்சல் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
இப்போ பரவாயில்லையா? சின்ன காய்ச்சல்னு விட்டுறக்கூடாது கண்ணு, ஊரெல்லாம் டெங்கு பரவிட்டு இருக்குது கண்ணு.
ஆமாமாங்க,
ஆமாங்கண்ணு, அதான் முருகன் கோயிலுக்கு போய் வேண்டிக்கிட்டு நல்லா போயிருன்னு வேண்டிட்டு வந்திருக்கிறேங்க கண்ணு.
சரி.
ஆக்காமி
ஆ
என்ன புள்ள நீ ஒழுங்கா சமைச்சு போட மாட்டியா? பையன் இப்படி எலும்பு தோலமா இருக்கிறான் பாரு. இருங்க ஒரு நிமிஷம், 500 ரூபா இந்தா, நல்ல நெஞ்செலும்பு கறியா வாங்கி போடுங்கண்ணே.
சரிங்க, கண்டிப்பாங்க.
உடம்பு பார்த்துக்கண்ணே,
ரொம்ப நன்றிங்கண்ணா.
நல்லது கண்ணு. வரட்டா முருகா, செல்வத்தை காப்பாத்திக்கிறப்பா.
ஆமா, யார் இவரு? சொந்தக்காரரா?
சொந்தக்காரரெல்லாம் இல்லை, ஒரு 5 லட்ச ரூபாய் இவர்கிட்ட கடன் வாங்கியிருந்தேன்.
ஆ.
ஒரு பயம் இருக்குத்தானே செய்ய.
யார் இவனா?
இவர்தானா?
ஐயோ
எங்கடா ஓடுற?
ஒரு நிமிஷம்
அடிங்க நக்கலு நக்கலு,
ஒரு நிமிஷம். 700 ரூபாய்க்கு இதெல்லாம் ஜாஸ்திரா. ஓ கொடுத்துட்றேம்மா கொடுத்துட்றேம்மா, போயிட்டு வாங்க.
தொலைச்சிருவேன் வா.
ஏய் என்னடா சின்ன பிள்ளையெல்லாம் அடிச்சுட்டு போயிட்டு இருக்குது?
கருணா, அது ஒரு சின்ன ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்டா. 700 ரூபா அவ டியூஷன் ஃபீஸ் ரோலிங் விட்டேன், திருப்பி கொடுக்க வைக்கல, அதான் அடிச்சுட்டு போறான். ஆனால் இனி திருப்பி வாங்க முடியாது.
டேய் இன்னும் நீ எல்லாம் திருந்தவே இல்லையாடா?
சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன லீவா இல்லை வேலையை விட்டு துரத்திட்டானுங்களா?
டேய் டோட்டலாக ஃபாரினை குவிட் பண்ணிட்டேன்.
ஆ
இனி பிஸ்னஸை ஃபுல்லாக இந்தியாவில் டெவலப் பண்ணலான்னு வந்துட்டேன்.
அப்படியா? பணம் வச்சிருக்கிறியா?
அரௌண்ட் ஒரு 15 lakhs இருக்குடா. அதை வச்சு அப்படியே இந்தியாவில் பிஸ்னஸ் பண்ணி செட்டில் ஆகலான்ட்டு இருக்கேன்டா.
செட்டில் ஆயிருவேண்டா. இல்லை செட்டில் ஆயிரலாண்டான்னு.
ஓ
சரி என்ன பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு இருக்கிற?
விவசாயம் பண்ணலான்ட்டு இருக்கேன்டா.
விவசாயமா? விவசாயம் பண்ணி கோமணத்தை கட்டி நடு ரோட்டில் தாண்டா உட்காரணும். கூறு கட்டவனா இருக்கிற. ஏன்டா ஈமு கோழி பண்ண வைக்கலாமா? கோழிக்கிண்டா பணம், முட்டை ஒவ்வொன்று தங்க கட்டி மாதிரி.
ஐயோ எனக்கு வேற ஒண்ணுமே தெரியலையாடா.
டேய் இங்க வாரு, என்கிட்ட கொள்ள ஐடியா இருக்குது. கர்ணா, இந்த செல்வத்தை நீ நண்பனாதான் பார்த்திருக்க, தொழிலதிபரா பார்த்தது இல்லையே. இனிமேல் பார்க்க போற. சேர்ந்து சேரோ, சிறப்பா சேரோ. <laughs> கை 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 கைடா
டேய், மொத்த பணத்தையும் ஒரே தொழில முடிச்சிட்டியடா.
கைய விட்றா.
இதுல தங்க முட்டை வேற.
இருக்கா பணம் தர ஒரு முன்னாடி இப்படி அடிதடி பண்ணிட்டு இருந்தா எங்கனாவது பணம் தருவாராடா?
பணம் தர வரா. டேய், இதுக்கு முன்னாடி எல்லாம் நான் கடனே வாங்கினது இல்லடா.
அதெல்லாம் நான் நிறைய வாங்கியிருக்கேன்டா. இதுக்கெல்லாம் பதட்டப்பட்டானே அப்படி. முத்துப்பாண்டினா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
நான் சொன்ன ஆளு கேட்குறாருல சொல்றோம்.
பார்ட்டி இவர் தானா?
காரு அவரு தாங்க.
அப்புறம் ஸ்பீடு மீட்ரு எல்லாம் சொல்லியாச்சா?
என்னடா ஸ்பீடு மீட்டருங்கிறாரு.
அது வட்டி
வட்டி
அது இல்லடா, ஸ்பீடா மீட்டர் தான் அப்படி சொல்ற. படிப்பறிவு இல்லாத பைத்தியம்.
என்னப்பா அங்க காசு கொடுக்குறப்பெல்லாம் இப்படி சிரிச்சுட்டு தான் இருப்பேன்.
சும்மா பேசிட்டு இருந்தாங்கண்ணா.
ஆனால் கலெக்ஷன் அப்ப இப்படி பல்ல காட்டிட்டு இருக்க மாட்டேன், புரிஞ்சா? இந்தா கையெழுத்த போடு.
இந்தாடா கையெழுத்து போடுறா.
நானா?
ஆமாடா உன் காரு தானே. ம்
பேனா இல்லையே.
எங்கிட்ட இருக்குது, இந்தா.
ஆ அண்ணங்கிட்ட இருக்குது. இங்கே தானுங்கண்ணா.
அங்கதான் போடு.
டேய், என்னடா வெறும் பேப்பர் ஆகுது.
ஆ போடுறா. ஒரு கார் போகுதுன்னு நினைக்காத.
ஓ
இல்லடா, அடமானம் வைக்கிறோம்ல அதை சொன்னேன். இந்த ஒன்னை வச்சு 4 வாங்குறோம். கால் சென்டர் வாடகைன்னா விளையாட்டு இல்ல, கோடீஸ்வரன் ஆயிரலாம்.
தள்ளுறா
கலெக்ஷன் அப்ப இப்படி பல்ல காட்டிட்டு இருக்க மாட்டேன்னு அன்னைக்கே சொன்னேன்.
ஆமாங்கண்ணா, சரியா தான் சொன்னீங்க அன்னைக்கு.
செல்வா வரட்டா?
அண்ணா டாட்டாங்கண்ணா. ச நல்ல காரு. ஏண்டா
என்ற ஃபீல் பண்றியா? டேய், ஈமு கோழி டோட்டல் லாஸு.
ஹலோ சார், நான் ICBI பேங்க்லேருந்து வந்திருக்கேன் சார்.
சொல்லுங்க சார். ஓகே.
17 number flat sir.
நம்மளுதான், சொல்லுங்க.
Karnan sir.
நான் தான் கர்ணன் சார்.
ஏண்டா ஃபோன் அடிச்சா எடுக்க மாட்டியாடா?
ஹலோ சார், ஒரே நிமிஷம் இருங்க சார், கூப்பிட்றேன். ஹலோ, மைண்ட் your words. யாருன்னு நினச்சி பேசிட்டு இருக்கிறீங்க?
17 நம்பர் ஃப்ளாட்டு தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
திருவள்ளூர் தெரு தானே? கர்ணன் நீ தானே? அப்போ நீ தான்டா நொன்ன. என்ன ஆனால் அன்றைக்கி ஃபோனில் பேசும்போது வாய்ஸ் வேற மாதிரி இருந்துச்சு.
குரல் டீசலுக்கு பணம் போடுறதுக்குள்ள சீன் ஆயிருதுடா. சப்பா,
ஏண்டா எந்த உலகத்துல இருக்கிற? டிஜிட்டல் இந்தியா. சும்மா கிரெடிட் கார்டு வாங்கினோமா, அஸ்ஸு உஸ்ஸு டீசல் பில் பண்ணோமா, போய்கிட்டே இருக்கலாம்.
கிரெடிட் கார்டா? ஓ, என் பேர்லயே வாங்கிட்டானா சார்? அது ஒரு பெரிய கதை சார், உங்களுக்கு என்னன்னு சொல்கிறேன் சார்.
இந்த கதையெல்லாம் வேண்டாம். வாங்கினில காசு ஸ்வைப் பண்ணில இன்னைக்கே கட்டு.
Sir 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 please sir, சத்தம் போடாதீங்க சார். ஒரே விஷயம் சார், சொல்கிற மட்டும் கேளுங்க சார்.
வாங்குற கடனை கட்டுறவன் தான் மனுஷன். நீ எல்லாம் நாய்க்கு சமண்டா நாய. எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமாடா? உங்களை மாதிரி ஆளுகள்லாம் கடை வாங்கி கட்டறதுனால ரோட்ல நானாய் மாதிரி சுத்துறேன்டா. மனுஷனாடா நீங்களாம். சோத்து திங்க சொன்னா.
ஸ்டாப் ஸ்டாப். மோனிகா மன்னிச்சிருமா.
வாங்கியாச்சுல.
அந்த செருப்பும் கொடுத்தீங்கன்னா டேலி ஆயிரும். நன்றி.
வாங்க வாங்க. அட உங்களை தாங்க. என்ன சாப்பிடுறீங்க? சிக்கன் மட்டன் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன்.
இல்ல நீ என்னன்னு உண்மை சொல்லி, எனக்கு பதட்டமாகுது.
இல்லைங்க, துபாயில இருந்து உங்க ஃப்ரெண்டு கூப்பிட்டாரா, கடனை வாங்கி இன்டர்நெட்ல துபாயில லாட்டரி சீட் வாங்குனீங்கல்ல, அதுல உங்களுக்கு 1 கோடி ரூபாய் விழுந்திருக்குதுங்க.
ம் ம் ஆமா. 1 கோடி ரூபாயா? ஐயோ நெஞ்சு வலிக்குதே. ஐயோ
ஏங்க ஏங்க ஏங்க, உங்களுக்கு எதாவது ஆச்சுன்னா எனக்கு அந்த பணத்தை கொடுத்துருவாங்கல்ல?
அட்டிய வினோதினி, போய் மாமனுக்கு சூடா ஒரு கப்பு டீ போட்டு கொண்டா. சுகர் ஜாஸ்தியா. பஞ்சு டைலாக் எல்லாம் பயங்கரமா பேசிட்டோம். துபாய் போறதுக்கு காசு இல்லையே. ஏ கர்ணா
டேய், ஒன்னு சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
சொல்றா. ஏ என்னடா குளிங் குளிங் சிரிச்சிட்டு இருக்கிற? ஜோக் என்னன்னு சொன்ன நானும் சிரிப்பேன்ல. டே என்னடா அழுதுட்டு இருக்கிற?
டேய், விற்கவே கூடாதுன்னு வச்சிருந்தேங்க அப்பச்சி நிலத்தை விற்க வச்சுட்டு இல்லடா. ஒரு வழியா வித்து எல்லா கடனையும் அடைச்சிட்டேன். கடைசியா ஒரு 2 லட்ச ரூபா இருக்குது. அதை வச்சு எப்படியாவது நான் துபாய் போய் திருப்பி ஒரு அடிமை வாழ்க்கையே வாழ்ந்துக்கிறேன்டா.
என்ன சொன்ன?
ஒரு 2 லட்ச ரூபா இருக்கு. டேய் வேணா, டேய் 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 விடுறா டேய்.
எங்க தப்பிக்க பாக்குற? I am going to Dubai.